பெண்களின் பேராதரவு யாருக்கு இருக்குதுன்னு களத்துல நேரடியா போய் பார்த்தா அப்பதான் தெரிஞ்சிருக்கு, அன்றும் இன்றும் என்றும் தாய் குலங்களின் ஆதரவு இரட்டை இலைக்கு தான்னு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்துல சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களை தாண்டி அடுத்தடுத்து பயணம் போய்கிட்டு இருக்காரு. எடப்பாடியார வரவேற்க ஆண்களை விட பெண்கள் தன்னெழுச்சியா திரண்டு வராங்க. பெண்களும் குழந்தைகளும் குடும்பத்தோட பல மணி நேரம் காத்திருந்து எடப்பாடியார் பேச்ச கேக்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தை தென் மாவட்ட மக்கள் அரசியல் பயணமா மட்டும் பார்க்கல, தங்களோட ஊர் திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. பெண்கள் ஒன்னா கூடி முளைப்பாரி வளர்த்து தலையில முளைப்பாரி சுமந்து அதிமுக பொதுச் செயலாளருக்கு வரவேற்பு கொடுக்கறாங்க. எந்த தொகுதிக்கு போனாலும் முளைப்பாரி ஊர்வலமும் பெண்களோட குலவை சத்தமும் அதிமுக கட்சியோட எழுச்சியும் வளர்ச்சியும் இன்னும் அப்படியே இருக்குது. அதிமுகவோட திட்டங்களும் செயல்பாடுகளும் இளம் தலைமுறைகள் மத்தியில ரீச் ஆயிருக்குன்னு எடுத்து காட்டியிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்துல எடப்பாடியார் பிரச்சார வாகனம் மேல நின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது கீழே இருந்து பெண்களும் குழந்தைகளும் எடப்பாடியார் வாழ்க, இரட்டை இலை வாழ்கன்னு கோஷம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. கோயில்பட்டியில மழை பெய்யும் போதும் கூட்டம் கலையாம எடப்பாடியார வரவேற்று சிறப்பு செஞ்சாங்க. அதிமுகவுக்கு எதிர்கட்சியா இருக்கும் திமுக மக்கள் கூட்டத்தையும் அதிமுகவோட உற்சாகத்தையும் பார்த்து பயந்துட்டாங்க. எத்தனையோ தடைகளையும் ஏற்படுத்தினாங்க. பெண்கள் அதிமுக கூட்டத்துக்கு போனா அரசு திட்டமான ஆயிரம் ரூபாய் கிடைக்காது, நூறு நாள் வேலைக்கு சீட்டு போட மாட்டோம்னு மிரட்டியெல்லாம் பார்த்தாங்க. ஆனா எதையும் தாங்கும் இதயம் கொண்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா வழிவந்த ரத்தத்தின் ரத்தங்களான தொண்டர் படை எடப்பாடியார பார்க்க குடும்பம் குடும்பமா வந்து குவிஞ்சிட்டாங்க. அரசியல் எதிரிகளோட பொறாமை மட்டும் இல்ல, எல்லாரோட கண்ணும் பற்ற போகுதுன்னு ராமநாதபுரம் பெண்கள் திருஷ்டி சுத்தி எடப்பாடியாருக்கு பாரம்பரிய முறைப்படி வரவேற்பும் வாழ்த்தும் தெரிவிச்சாங்க. இத்தனைக்கும் காரணம் அதிமுக தொடங்கின காலத்துல இருந்து ஆட்சியில இருந்தாலும் இல்லாட்டாலும் பெண்களுக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து செஞ்சதுதான்னு பெண்கள் சொல்றாங்க.
அரை பவுன் த தங்கம், ஐம்பதாயிரம் பணம் படித்த பெண்களுக்கு. இன்னைக்கு வந்து அது எங்களுக்கு இல்லைண்ணா. நிறைய பேருக்கு அது பாதிப்பாக இருக்குண்ணே.
இன்னைக்கு அதை வந்து திமுக ஆட்சி நிறுத்தி வச்சிருக்கு. இன்னைக்கு ஒரு பவுன் நகை விலை ஒரு லட்சம் ரூபாய். இன்னைக்கு எங்க அண்ணன் எடப்பாடியார் வந்தா கண்டிப்பா எங்களுக்கு ஒரு பவுன் நகை ஒவ்வொரு பெண்களும் நாங்கள் திருமங்கல்யம் அணியிறதுக்கு எங்க அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி வரணும்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்பட்டுட்டு இருக்கோம்.
தொட்டில் குழந்தை திட்டம் முதல் மிக்சி, கிரைண்டர், விலையில்லா கறவை மாடு, தாலிக்கு தங்கம், பெண் குழந்தைகளுக்கு லேப்டாப், சைக்கிள், இப்படி பெண்களுக்கு பார்த்து பார்த்து திட்டங்களை செஞ்சது அம்மா ஆட்சி தான். குடிநீர் பிரச்சனைகளை தீர்த்து வச்சதும் எடப்பாடியார் தலைமையிலான அம்மா ஆட்சியில தான். அம்மா ஆட்சியில தான் பெண்கள் பாதுகாப்பா நடமாட முடிஞ்சது. பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யற ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலான அம்மா ஆட்சி மறுபடியும் உறுதியா வரணும்னு எதிர்பார்ப்பை எடுத்து சொல்லி இருக்காங்க தென் மாவட்ட மகளிர்.
இப்போ பெண்களுக்கு வந்து பாலியல் தொ- தொல்லை தான் அதிகமாக இருக்குது. எங்கே பாருங்கள், கற்பழிப்பு, கொலை, கொஞ்சம் கூட பெண்களை வந்து மதிக்கவே இல்லை இந்த ஆட்சியில். அம்மாவுக்கு பதிலாக எடப்பாடியார் வரணும்னு ரொம்ப நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம்.
அதிமுகங்கிறது அம்மா இருந்தப்பே ரொம்ப தைரியமான ஒரு கட்சி தான் இது. அதனால இவங்க வந்தால் மட்டும்தான் நல்லது செய்ய முடியும்.
எடப்பாடி அண்ணன் வந்தாருன்னா அம்மா கொடுத்த எல்லா அனைத்து திட்டங்களும் எங்கள் பெண்கள் அனைவருக்கும் சேரணும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.